കൊടുക്ക്.
ഞാൻ അവനെ കൊടുത്തു.
മതി മതി.
ഞാൻ അവനോട് അവനോട് അവനോട്.
ഞാനോട് ഞാനോട് അവനോട് അവനോട്.
திருமண நிகழ்ச்சின்னு சொன்னாலே கேலி, கிண்டல், டான்ஸ்னு ரொம்பவே கலகலப்பாக இருக்கும். இது நம்ம தமிழ்நாட்டு திருமண கொண்டாட்டம்னு சொல்லலாம். அதுவே நம்ம பக்கத்து ஸ்டேட் கேரளாவில் திருமணம் நடந்தால் மாப்பிள்ளையும் பெண்ணும் எதனா விளையாட்டு வச்சு ஃபன் பண்ணுவாங்க. இல்லை மாப்பிள்ளையை சேரில் உட்கார வச்சு தயிர் பால்னு ஊற்றி அபிஷேகம் பண்ணி ஃபன் பண்ணுவாங்க. எப்பவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நடக்கும் கேரளா திருமணம்லாம். ஆனால் இந்த வீடியோவில் பார்க்க போகிற திருமண விளையாட்டை நீங்கள் எப்படியெல்லாம் ஐடியா பண்ணாலும் இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்தான். வாங்க என்னென்ன பார்க்கலாம். கேரளாவில் திருமணமான புதுமண தம்பதிகள் கையில் நண்பர்கள் பால் புட்டியை கொடுத்து வாயில் மாறி மாறி வைக்க சொல்கிறாங்க. என்ன கேட்கும் போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? ஆனால் மணப்பெண் இந்த விளையாட்டுக்கு நான் வரலன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன நினச்சி சிரிக்கிறாங்கன்னு தெரியல. நண்பர்கள்லாம் ரொம்ப கம்பல் பண்ணதால் ஒரு தடவை மட்டும் மணப்பெண் வாயில் வச்சுட்டு எடுத்துடுறாங்க. அப்புறமா மணப்பெண்ணை மாப்பிள்ளை வாயில் பால் புட்டியை வைக்க சொல்கிறாங்க. அவங்களும் மாப்பிள்ளை வாயில் வைக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் மாப்பிள்ளை வாயிலிருந்து பால் புட்டியை எடுக்கவே இல்லை. இந்த வீடியோவை பாருங்கள், நல்லா ஃபன்னாக இருக்குது. வீடியோ லிங்க் எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. பார்த்துட்டு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.